மாலை வணக்கம் உறவுகளே. இது என்னன்றதை பார்த்தீங்களா? கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ. ரொம்ப லேட்டாக தான் கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ வருது. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ ரொம்ப ஸ்பெஷலு. ஏன்னா எல்லா பலகாரமும் நானே கிருஷ்ணருக்காக செஞ்சு ரெடி பண்ணி கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டேன். ஃபஸ்ட்டு பெரிய பாப்பா கிருஷ்ணர் பாதம் வச்சு உள்ளே வந்துட்டா. கிருஷ்ணரை கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். அப்படியே சைட் பை சைட் சின்ன பாப்பாவும் வச்சா, பட் அதை எடுக்கலை. ஸோ கிருஷ்ணர் இப்போ உள்ளே வந்தாச்சு, வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க கிருஷ்ணர். கிருஷ்ணர் ராதை ரெண்டு பேரும் வந்துட்டாங்க வீட்டுக்கு. பெரிய பாப்பாவுக்கு கிருஷ்ணராகவும் சின்ன பாப்பாவுக்கு ராதாயாவும் ராதையாவும் ரெடி பண்ணேன். இன்றைக்கி நான் படைச்ச படையல் வச்ச எல்லாமே நான் நானே ரெடி பண்ணது தான். இன்றைக்கி எல்லாமே ஏ டு ஜெட்டு. முறுக்கு, தேன் மிட்டாய், அவல், சத்து மாவு லட்டு எல்லாமே. இப்போ கிருஷ்ணர் சாமி கும்பிடுங்கிறார். இதில் வச்ச முக்கம் எல்லாமே நான் கைப்பட செஞ்சது தான். முறுக்கு, ஓட்டை வடை, காராசு, தேன் மிட்டாய், லவா லட்டு, சத்து மாவு லட்டு எல்லாமே இந்த வருஷம் நானாக செஞ்சது தான். இது எல்லாமே பாயாசம், அவல் உருண்டை, வடை, ரிப்பன் பக்கோடா. இந்த வருஷம் கிருஷ்ணர் என்னமோ வெளியில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. எல்லாமே நானே அவருக்காக செஞ்சது தான். காரம், தேன் மிட்டாய், அவல் உருண்டை, லட்டு, ஸ்வீட்டில் இந்த மூணு செஞ்சேன். கார இது சத்து மாவு லட்டு. இது காரத்தில் பார்த்திங்கன்னா ரிப்பன் பக்கோடா. கிருஷ்ணருக்கு வந்து முறுக்கு பிடிச்சி போச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து முறுக்கு எடுத்துக்கினுக்கிறாரு, ராதை வந்து பொரி எடுத்துக்கினாங்க. இந்த வருஷம் ரொம்ப மனசு திருப்தியாக செலிப்ரேட் பண்ணேன். ஏன்னா எல்லாமே இந்த வருஷம் நானே என் கையில், எப்பவுமே வருஷம் வருஷம் கோ வெளியில் வாங்கிடுவேன். இந்த வருஷம் நானே செஞ்சது ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.